இலங்கையில் இருந்து வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக செல்வோருக்கு புதிய சட்டம் அமுல்படுத்தப்படவுள்ளது. எதிர்வரும் ஜூலை முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் உள்நாட்டு அல்லாத துறைகளில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடும் அனைத்து இலங்கையர்களும் வெளிநாடு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்வதற்கு முன்பு அந்தந்த நாட்டில் உள்ள இலங்கை தூதரகத்திடமிருந்து தங்கள் வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களுக்கான சான்றிதழை பெற வேண்டும் என அறிவித்துள்ளது. அதற்கமைய Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஓமான், இஸ்ரேல், ஜோர்தான், லெபனான், மாலைத்தீவு, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு குடிபெயர காத்திருக்கும் தொழிலாளர்களுக்கு இந்த கட்டாய தேவை பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை புறப்படுவதற்கு முன் ஒப்பந்த வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதன் மூலம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்களின் பாதுகாப்பு மற்றும் சட்ட உரிமைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த அறிவிப்பை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. இருப்பினும் தொழில்முறை பிரிவுகளில் சுய தொழில் செய்வதற்காக பயணிக்கும் தனிநபர்களுக்கு இந்த தேவை பொருந்தாது. இது புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் பாதுகாப்பிற்காக எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என பணியகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.